கோமாதா மகத்துவம், வாழ்க்கையை மாற்றும் நாற்பது சிறப்பு தகவல்கள். கோமாதா பற்றிய நாற்பது சிறப்பு தகவல்கள். தினமும் கோ பூஜை செய்பவன் மகாவிஷ்ணுவின் மகத்தான திருவருளை பெற்று மகிழ்ச்சியை அடைவான் என்பது ஐதீகம். பொன்னுக்கும் பொருளுக்கும் முக்கியத்துவம் இல்லாத காலத்தில் கால்நடைகளே ஒருவரது உண்மை செல்வமாக மதிக்கப்பட்டு வந்தன. கால்நடைகளான பசுக்களே ஒருவரது பொருளாதார மதிப்பீட்டிற்கு அளவுகோலாக இருந்தது. நாட்டின் பொருளாதாரத்துறையில் தனி செல்வாக்கு தனி செல்வாக்கு மாட்டுக்கு இருந்தது. ஆதலால் செல்வத்தை மாடு என்ற சொல்லாலே குறிப்பிட்டு வந்தனர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றைய என்று செல்வத்தை மாடு என்னும் பொருள்பட வள்ளுவரும் உரைக்கின்றார். பசுவின் கர்ப்பகாலம் ஒன்பது மாதம் ஒன்பது நாள். எருமையின் கர்ப்பகாலம் பத்து மாதம் பத்து நாளாகும். முற்காலத்தில் ராஜாக்கள் அரண்மனைகள் கட்டும்போது உபயதோமுகி என்னும் பூஜை செய்துதான் பின் கட்டிடம் கட்டுவார்கள். உபயதோமுகி என்பது ஒரு பசு ஆகும். அந்த பசு ஈனும் போது கன்றின் முன்னங்கால்களும் தலையும் தான் முதலில் வரும். கன்று போடும் காலத்தில் இவ்வாறு இரு பக்கமும் தலையுடைய பசுவை உபயதோமுகி என்று சொல்வார்கள். அப்பொழுது அந்த பசு பசுவை வலம் வந்து வழிபட வேண்டும். மாட்டின் வயிற்றிலிருந்து கன்று வெளிப்படும் பொழுது முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியாக நினைத்து வணங்கியும் ஆசீர்வாதம் செய்வார்கள். அப்பொழுது மூன்று முறை வலம் வந்து வணங்கி தங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரவில்லையோ அதை விரைவில் தீர்த்து நல்ல வழி கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டால் பயன் உறுதியாகி விரைவில் கிடைக்கும். கன்று ஈன்ற பசுக்களுக்கு தொடர்ந்து புல், புண்ணாக்கு, தானியம் போன்றவற்றை அளித்து காலையில் வணங்கி வந்தால் கொடுத்த கடன் பிரச்சனையின்றி கிடைக்கும். ஒருவருக்கு தீய கனவுகள் அடிக்கடி வந்து அவஸ்தைப்பட்டால் அதற்கு பரிகாரம் காலையில் பசுவின் தொழுவத்திற்கு சென்று வாழைப்பழம் கொடுத்து வழிபட்டால் சுகம் கிடைக்கும். கோ பூசை செய்தால் கோடி நன்மை பெறலாம் என்பது நமது முன்னோர்கள் வாக்கு. பசுக்கள் மேய்ச்சலுக்கு சென்று வீடு திரும்பும் போது, அதாவது அந்தி பொழுதில் அவற்றோடு சீதேவியும் வீட்டுக்கு வருவாளாம். எனவே வீடு திரும்பும் பசுக்களை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும். பலவித கிரக கோளாறுகளால் பிடிபட்டவர்களுக்கு தீராத வியாதிகளும் அவதிப்படுவார்கள். தங்கள் பீடைகளிலிருந்து விடுபடுவதற்கு கோதானம் என்னும் பசுதானம் செய்து வழிபட்டால் தவம் நலம் பெறலாம். ஒருமுறை திலீப மகாராஜனின் அசுவமேத குதிரையை தூக்கிச் சென்ற தேவேந்திரனின் மாயையால் தன்னை மறைத்து கொண்டான். குதிரையை தேடிச் சென்ற மகாராஜன் கோசலத்தால் கோமியம் தன் கண்களை கழுவிக்கொள்ள தேவேந்திரனின் மாயை அகன்றது. தேவேந்திரனிடமிருந்து அசுவமேத குதிரையை மகாராஜன் மீட்டு வந்தான். சகல சௌபாக்கியத்தை அள்ளித்தரும் கோ பூஜையை ஒவ்வொருவரும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது விதிப்படி செய்து வர வேண்டும். அன்றாடம் செய்ய இயலாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை கோ பூஜை செய்ய வேண்டும். வசதியுள்ளவர்கள் நூற்றி எட்டு பசுக்களை கொண்டு பெரிய அளவில் கோ பூஜை செய்யலாம். அவ்வாறு கோ பூஜை செய்வது ஆலயத்திற்கும் மக்களுக்கும் மட்டுமின்றி அகிலத்திற்கே நன்மை அளிக்கும். அன்னை புவனேஸ்வரி இப்போ இப்பூலோகத்தில் வசிஷ்டர் ஆசிரமத்தில் தேவ பசுவாக இருந்த நந்தினியின் சொரூபமாக விளங்குகிறாள் என்று தேவி புராணங்கள் கூறுகின்றன. பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தச சக்கரவர்த்தி போன்ற ராஜாதி ராஜாக்கள் எல்லோரும் பூசிக்கொண்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி தை மாதம் முதல் தேதி இந்திர பூஜையுடன் சேர்ந்து கோ பூஜை செய்து வருவது நல்லது. கோ பூஜையை மூன்று அங்கங்களாக, அதாவது விநாயகர் பூஜை, கோ பூஜை, இந்திர பூஜை என்னும் நிலைகளில் செய்ய வேண்டும். புண்ணிய நதிகள், சமுத்திரங்கள் பசுவின் உடலில் இருப்பதால் பசுவை வலம் வந்து வணங்கினால் பூமியை வலம் வந்து வணங்கிய பலன் கிடைக்கும். பசுவின் பிருஷ்ட பாகத்தில் லட்சுமி வாசம் செய்வதால் பெருமாள் கோவிலில் விஸ்வரூப தரிசனத்தில் போது பெருமாளின் சந்நிதி நோக்கி பசுவின் பிருஷ்ட பாகம் இருக்கும்படி செய்து பகவானும் மகாலட்சுமியை பார்த்து கொள்வது போல செய்கிறார்கள். பசுவை அதிகாலையில் பார்ப்பதும் வணங்குவதும் புண்ணியமாகும். வீட்டில் பசு இல்லாதவர் அன்றாடமும் ஒரு வேளையாவது ஏதாவது பசுவிற்கு ஒரு பிடி அருகம்புல்லோ வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ பிற தீவனமோ கொடுக்க வேண்டும். பசுவையும் கன்றையும் பார்வைக்கு அப்பாற்பட்டு பிரித்து காட் காட்டக்கூடாது. பசு வழிபாட்டு தா வழிபாட்டில் தாயை கன்றுடன் சேர்த்தே பூஜிக்க வேண்டும். நமக்கு வருவாய் அளிக்க இயலாத இயலாத மாடுகளை அடிமாடாக விற்காமல் நலிந்த மாடுகளையும் பராமரிக்க பசு ம பசு மடங்களிலும் தொழுவங்களிலுமே சேர்ப்பிக்க வேண்டும். அவற்றின் இயற்கையான அந்நிம காலம் வரை பராமரிக்க வேண்டும். பசுவிடமிருந்து கிடைக்கும் பால், தயிர், நெய், சாணி, கோமியம், நீர் ஆகிய நமக்கு உணவாகவும் மருந்தாகவும் பாதுகாப்பு அரணாகவும் உள்ளன. குழந்தைகளுக்கு தேவையான அளவு தாய்ப்பால் ஊறாவிட்டாலும், தாய்ப்பால் குழந்தைகளுக்கு ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் பசும்பால் உயிர்ப்பாலாக குழந்தையை வளர்க்கிறது. இருபத்தி ஆறு ஆவியில் சமைக்கப்பட்ட இட்லியை விட பசும்பாலை மிக எளிதாக ஜீரணமாகி ஊட்டம் அளிக்க வல்லது. அடுப்பில் காய்ச்சாமல் அப்படியே அருந்தவும் தக்கது. பிற பாலிலிருந்து உருவாகும் தயிர்களை விட பசுந்தயிரே நமக்கு மிக ஏற்ப மிக ஏற்புடையதாக உள்ளது.
பசுநெய் கொழுப்பு சத்து குறைவாக இருப்பதோடு அதை எரிக்கும் போது ஏற்படும் புகையும் பாதிப்பில்லை. இதனால் தான் விளக்கேற்றுவது முதல் வேள்வி வரை பசுநெய் சிறப்பாக கருதப்படுகிறது. பசுஞ்சாணிக்கும் பசுநீருக்கும் ஈடு வேறில்லை. பசுஞ்சாணி கிருமி நாசினியாக மட்டுமின்றி பில்லி சூனியம், திருஷ்டி, கெட்ட எண்ணம் ஆகியவற்றிலிருந்தும் நம்மை காக்கும் சக்தியாக உடையது. இதனால் தான் வீட்டின் முன் வாசலிலும் பின் வாசலிலும் அன்றாடம் பசுஞ்சாணி கரைத்து தெளிக்க வேண்டும் என்பார்கள். புதிதாக வாங்கும் மனையில் ஆயிரக்கணக்கான வருடங்க வருடங்களாக நமக்கு தெரியாத வாய்ப்பின்றி ஏற்பட்டிருக்கலாம். வருடங்களாக நமக்கு தெரியா வாய்ப்பின்றி ஏற்பட்டிருக்கக்கூடிய தீவினைகளும் மற்றும் மனைக்கடியில் இருக்கக்கூடிய தீயவற்றால் நாம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக தொடர்ந்து பல நாட்கள் பசுஞ்சாணி நீர் தெளிப்பது வளம் வழக்கமாக உள்ளது. ஆலய திரு குடமுழுக்கின் போதும் ஆலய வளாகத்தை நுண்ணிய சக்தி வாய்ந்த மந்திர ஒளியால் உருவாக்குவதற்கு ஈடாக பசுஞ்சாணியையும் பயன்படுத்துவது இன்றும் பழக்கமாக உள்ளது. பசுநீர் புற்றுநோயை தீர்ப்பதில் ஒரு அருமருந்தாகவும், அதோடு பிறரின் தீய பார்வையால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுநீரை எண்ணெய் போல தேய்த்து கொள்ளு கொள்வதும் அதிகமாக கிடைப்பின் பசு நீரிலேயே அவ்வப்போது குளிப்பதும் மிகச் சிறந்த பாதுகாப்பாகும். காலையில் எழுந்தவுடன் யாருடனும் பேசாமல் பசுவுக்கு ஒரு பிடி புல் கொடுத்தால் மலடிக்கும் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாக பசுவுக்கு உணவு கொடுத்த பின்னரே நாம் உண்ண வேண்டும். பசுவின் பாதத்துளி நம் உடலில் பட்டால் புனித நீராடிய பலன் கிட்டும். கோதுளிப்பட்ட அன்ன அன்னத்தை சாப்பிட்டால் தூக்கி எறிந்தால் சிறந்த சன்னியாசியாக சன்னியாகி சன்னியாசியாகிய கை கைசிகள் சண்டாளனாக பிறந்தான். கோவுக்கு பணிவிடை செய்து திலீப மகாராஜனா மகாராஜன் ராகுவை பெற்றான். உயிரினங்களில் பசுவை மட்டும் தனக்கென வாழாத மிக உயர்ந்த பிறவியாகும். இது மனிதர்களுக்கு பால் என்னும் சிறந்த சத்து பொருளை தருகிறது. மனிதன் உண்ட பின் அவன் கழிவுகள் என்னும் வைக்கோல், தவிடு முதலியவைகளை மட்டுமே எதற்கும் எதற்கும் உயர்ந்த பண்பினை உடையது. குணத்திலும் இதனை போன்ற சார்ந்த குணம் கொண்ட உயிரினங்கள் வேறு எதுவும் கிடையாது. இதன் சீரிய பண்பினை உணர்ந்தே நம் முன்னோர்கள் தனக்கென வாழாத பிறர்க்கென வாழும் தியாக பண்புடைய பசுவை வணங்கி அப்பண்புகள் நமக்கு வர வேண்டும் என்று அதனை வணங்கி அதற்கு அத்தகைய தியாக பண்பை பெற்றனர். கோதானத்தை விட சிறந்த தானம் எதுவும் கிடையாது. எனவேதான் திருமணம் போன்ற நல்ல காரியங்களில் கோதானம் செய்வதை நம் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. கோதானம் கொடுக்கும்போது பசுவின் வாலை உருவியே தானம் கொடுக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் மங்கள ரூபியான பசுவை தினமும் தரிசிப்பவன் துன்பங்கள் நீங்கி சுபத்தை பெறுகின்றான். தினமும் கோ பூஜை செய்பவன் மகாவிஷ்ணுவின் மகத்தான திருவருளை பெற்று மகிழ்ச்சியுடன் அடைவான். பசுக்களை தினமும் உணவு தருபவனுக்கு இறைவன் அவன் விரும்பிய வரங்களை அளிப்பான். வாழ்வில் சிக்கல் நிம்மதி இல்லாதவர்கள் ஐந்து முறை கோபூஜை செய்து அதற்கு உணவு தர துன்பம் விலகி இன்பம் பிறக்கும். இறுதியாக நாம் பார்க்க போவது பசு என்பதன் உண்மையான பொருள் தர்மத்திற்கு உட்பட்டது என்பாகும். இது போன்ற பல அரிய பல நீங்கள் அறிந்த தகவலாக இருந்தாலும் அறியாத தகவல்களாக இருந்தாலும் சரி, பல பேருக்கு இது இந்த தகவல் வந்து தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மனமார்ந்து எங்களோட ஆன்மீக தகவல்களை பல பேருக்கு போய் சேருமாறு, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நன்மை கிட்டுமாறும் வேண்டிக் கொண்டு மனதார வேண்டிக் கொள்கிறேன். எங்களோட பணைய பதிவை வந்து அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். அன்பே சிவம். ஓம் நம சிவாய. ஓம் சிவ அகோர சடையாண்டி சித்தர். ஓம் தாய் சர்பேஸ்வரி சர்பேஸ்வரரே போற்றி. ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய.